Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்பவே ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து தோசையில் தூவி சாப்பிட்லாம், இட்லிக்கு வந்து பொடி மாதிரி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், சாதத்தில் வந்து சுடு சாதத்தில் இதில் பொடி போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் வந்து பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் கடலைப்பருப்பு, உளுந்து, சீரகம், பூண்டு, வரமிளகாய், நல்லெண்ணெய், பெருங்காயம். இதெல்லாம் வந்து பக்கமாக எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றிடலாம். நல்லெண்ணெயோட ஸ்மெல் போகிற வரைக்கும் ஹீட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து அதுக்கான இன்க்ரீடியண்ட்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்திருக்க கருவேப்பிலையை வந்து அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுபட்டுருச்சான்னு எப்படி பார்த்தோம்னா, எடுத்து கையில் எடுத்து உடைக்கும் போது ஒரு சவுண்டு கேட்கும். அப்புறம் வந்து நம்ம கிண்டிகிட்டு இருக்கும்போது சல சலன்னு கேட்கும். அந்த லெவலுக்கு வர்ற வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம தோல் நீக்கி வச்சுருக்க பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து வாய்வு பிரச்சனை வந்து நீக்கும். அப்புறம் வந்து செரிமானத்தை வந்து நல்லா தூண்டும். அதுக்காக தான் வந்து பூண்டு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். தாய்ப்பால் கொடுக்குறவங்க வந்து இந்த ரெசிபி சாப்பிட்லாம். தாய்ப்பாலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். பூண்டு வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வந்துட்டு இதை வந்து வதக்கணும். இல்லைன்னா வந்து ரொம்ப கருகி போயிடும். அந்த கருகி போயிடுச்சுன்னா அந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஸோ வந்து இந்த மாதிரி ரொம்ப க கம்மியான ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கிண்டணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்து, இன்றைக்கி வந்து நான் கருப்பு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்தால் நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நான் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். பாப்பா வந் பாப்பாவுக்கு கொடுக்கறதுனால கருப்பு உளுந்து சேர்த்தா ரொம்ப நல்லது அப்படின்றதுனால நான் கருப்பு உளுந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வந்து கொஞ்சம் வெடிப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடலைப்பருப்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். சம அளவு ஒரு கிண்ணம் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன்னா ஒரு கிண்ணம் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன்.
அதை வந்து கருக்கிராமல் இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கணும். அதுக்கப்புறமா இதுக்குள்ள இது கூட வந்து கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான வரமிளகாய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வரமிளகாய் வந்து கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். தனித்தனி பிளேட்டில் கொட்டி நல்லா சூடாக ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூளும் கல் உப்பும் சேர்த்து அரைச்சிடணும். அரைக்கிற பக்குவம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா மண் மாதிரி இருக்கும். கொர கொரன்னு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த உளுந்து, கடலைப்பருப்பு, கார வரமிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அரைச்சிக்கணும். அது கூட வந்து க கருவேப்பிலையை சேர்த்து அதையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். முடி கொட்டுறவங்க, அயன் சத்து குறைபாடு இருக்கிறவங்க, தாய்மார்கள், பெரியவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள்.